MAKKAL SAKTHI நேயர்களே, மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கல நான் சொல்கிற விஷயம்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதை ஏங்கிறத கண்ணியமாக கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடி வெள்ளி, ஓகேயா? ஆடி மாதம் பிறப்பு இன்றைக்கி. மொதல் ஆடியோட மொதல் தேதி இன்றைக்கி. பல கோயிலில் கூழ் வாக்குறாங்க. ஆடி வெள்ளியே நான் இப்போ கூழ் வாக்குற அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருந்தேன். அதே மாதிரி நேத்திக்கு வந்து பால் குடம் எடுத்து ஒரு அம்மன் கோயிலேருந்து இன்னொரு அம்மன் கோயிலுக்கு வந்து பால் குடம் எடுத்து பாலாக இந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது நம்ம கையால். இது பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வரிசையில் நின்று வந்து பண்ணலாம். இதில் வந்து ஒரு ஒழுக்கம் உண்டாகும். பால் வந்து தூய்மை, அது வந்து பசு தர்றது. அந்த பசுவோட பசு வளர்ப்பில் ஒரு ஆசை வரணும், பசுவை பேணி காக்கணும். சொன்னால் சங்கிம்பாங்க. பசுவை எல்லாம் நம்ம வந்து வெட்டி சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து கற்பிக்கிறதுக்காக தான். எதுவுமே எந்த உயிரினத்தையும் நம்ம சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கற்பிக்கிறதுக்காக தான் பால் அபிஷேகம் அம்மனுக்கு நம்ம. அதோடு இல்லாமல் நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளுடைய கோரிக்கைகள் அம்மனுக்கே தெரியும், அம்மனே செய்வா நமக்கு. ஆனால் நம்ம போய் நம்ம வேண்டிட்டு வருவோம். இதுதான் பால் குடங்கிறது. இந்த பால் குடம் எடுக்கிறது இதுதான் நான் முதல் தர, ரெண்டாவது தர. ஒரு வாட்டி காளிகாம்பாள் கோயிலில் எடுத்தேன், இப்போ இந்த இதில் எடுத்தேன். ஆடி வெள்ளிங்கிறதுனால இன்றைக்கி ஒரே ஸ்பெஷல் அந்த கோயிலில் கூழ் வாக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அம்மனுக்கு அப்படியே வெள்ளி கவச்சம், அலங்காரம் எல்லாம் அப்படியே ஒரே கூட்டமாக மக்கள் நல்லா பங்கேற்று நல்லா அதில் வந்து சண்டைகளும் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது ஒரு புறம். இது வந்து ஆடி வெள்ளிக்கு ஸ்பெஷலாக அம்மனுக்கு அலங்காரம். இதை வந்து நம்ம என்னென்னா வீட்டில் நம்ம இருக்கும்போது நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இப்படி தான் நம்ம கோயிலுக்கு போய் கோயிலில் வந்து இது கோயிலுக்கு போகிறதே நம்ம நேரத்தை ஏற்படுத்திட்டு கோயிலுக்கு போகணும். நம்ம வேலைக்கு நடுவில் கோயிலுக்கு போகக்கூடாது. அம்மன் வந்து நீ வேலை செய்யும்போது என்னை வந்து பார்த்தா உனக்கு நான் எக்ஸ்ட்ரா அருள் கொடுப்பேன்னு எந்த அம்மனும் சொல்லலை, எந்த சாமியும் சொல்லலை. ஏன் இதை நான் இங்கே சொல்கிறேன்னா, இவ்வளோ நேரம் நான் அதை சந்தோஷமாக சொல்லிவிட்டு இப்போ நான் வருத்தமாக சொல்கிறது என்னென்னா, இந்த ஆடி வெள்ளியில் அம்மன் கோயிலில் திருவிழாங்கிறதுக்காக டீச்சர்ஸ், அதெல்லாம் டீச்சர்ஸ் இல்லை, அதுங்கெல்லாம் சும்மா இந்த எல்கேஜி யூகேஜிக்கு சொல்லித்தரதெல்லாம் ஒரு அதாவது குழந்தைகள் குணமாகவே இருந்துடுறாங்க. ஒரு குழந்தைகளுக்காவது மூளைகள் இருக்கும், அவ்வளோ அருமையாக குழந்தைகள் சிலதெல்லாம் சொல்கிறத பார்த்தா அருமையாக இருக்கும். இதுங்க குழந்தைகளுக்கு உள்ள டீச்சர்ஸ், பிஞ்சு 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 குழந்தைகளுக்கு உள்ள டீச்சர்ஸ் அதுங்களெல்லாம் எனக்கு அப்படியே நினச்சா தப்பிச்சு எங்கேயோ கிடக்குங்க. மக்கள் பார்த்தோன்னா அதுங்களெல்லாம் அப்படியே நசுக்கி போட்டுறணும். கோயிலுக்கு போகிறேன்ட்டு ஸ்கூலுங்க, நான் சொல்கிற கதை உங்களுக்கு தெரியும், கும்பகோணத்தில் இது எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்கூலில் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிற டீச்சர்ஸ் அறிவு கெட்டதுங்க. இந்த இது மாதிரி சாரி கட்டிண்டு வளையல் போட்டுண்டு நகையை போட்டுண்டு அப்படியே ஆட்டிண்டு கோயிலுக்கு போனால் அம்மன் அருள் கொடுத்துருவாங்களாம். அப்படியே ஒரு 4-5 டீச்சர்ஸ் குழந்தைகளை பூட்டி வச்சுட்டு இதுங்க போயிருந்துருக்குங்க கோயிலுக்கு. நாதாரிங்க நாதாரிங்க, ஒரு தன்னுடைய டியூட்டியை பார்க்காம அதுங்க போயிருந்துருக்குங்க. இங்கே வந்து அடுத்த பில்டிங்கில் அந்த நாதாரி குக் பண்ணுற நாதாரி அம்மா என்ன பண்ணியிருக்கு, அதுவும் அடுப்பில் இப்படி விறக வச்சுவிட்டு வெளியில் கோயிலில் அம்மனை கொஞ்சம் அப்படி போய் பார்த்துட்டு வீட்டில் தண்ணி வருமா, வெளியில் தண்ணி வருமா, அதை வாங்கி உள்ளே வைக்கணுமா, அதுக்காக அந்த நாதாரியும் போயிடுச்சு. ஸோ தன்னுடைய வேலைகளை இங்கே அலுவலகத்துக்குன்னு வந்துட்டு அங்கே காசை வாங்கிட்டு அங்கே வேலையை பார்க்காம தன்னுடைய பர்சனல் வேலை என்னவோ சாமிக்கு போகிறாங்க ஒருத்தங்க, ஒருத்தங்க வீட்டில் தண்ணியை பிடிக்க போகிறாங்க. இங்கே குழந்தைகள் அத்தனையும் செத்து போயிடுச்சு. அந்த தீ பரவி இந்த நாதாரிங்க பூட்டி வச்சுட்டு போனதுனால தப்பிச்சுட்டு வர முடியாமல் குழந்தைகள்லாம் அப்படியே கறிக்கட்டையாக போயிடுச்சு. இதை நம்ம விதியில் கொண்டு போயா சொல்ல முடியும்? இந்த சனியன்க செஞ்ச சதின்னு இல்லை சொல்ல முடியும். யாருமே, அது ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்னு நினைக்கிறேன், யாருமே சொல்கிறேங்க, அலுவலக அரசாங்கமும் சொல்கிறேன், தனியாரும் சொல்கிறேன், அது அதுங்க வேலையை அது அதுங்க செய்யாதுங்க. அடுத்தவன் செய்கிற வேலையை தான் நோண்டிகிட்டு இருக்குங்க. இது இது வேலையை இது இது செஞ்சதுன்னா இவ்வளவு குழந்தைகள் உயிரிழப்பு, பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குமா? நீ கூத்தாடி ட்ரெஸ் போட்டுண்டு நீ போ, எப்போ நீ வீட்டில் எங்களை மாதிரி வெட்டியாக உட்காந்துருக்கும் போது வீட்டு வேலையை பார்க்காம, அதுவும் வீட்டில் அப்பா வீட்டுக்காரர் அவங்களுக்கு காஃபியை கொடுத்துட்டு நீ அம்மனுக்கு போய் பால் குடம் கொடு போடு, அவங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு நீ அம்மனுக்கு பால் குடம் போடு. இதுதான் உள்ளவங்களுக்கு சொல்கிறது. வயசானவங்களுக்கு வீட்டில் உள்ள மாமனார் மாமியார் அம்மா அப்பாக்களுக்கு செஞ்சுவிட்டு நீ கோயிலுக்கு போ. இந்த பிசாசுங்க சம்பளம் வாங்குதுங்க ஸ்கூலில், குழந்தைகளை உள்ளே பூட்டி வச்சுட்டு பிஞ்சுங்க செத்து போயிடுச்சுங்க. ஐயோ, அந்த எத்தனை வருஷம் அந்த ஆடி முதல் நாள் வந்ததுன்னா மனசு அந்த குழந்தைகள் அப்பா தாங்காது. அதுக்கு அந்த ஸ்கூலை உருவாக்கின அந்த கரஸ்பாண்டன்ட்டு தான் அதுக்கு பதில் சொல்லும்படியாச்சு. அதுங்க தான் ஜெயிலுக்கு போனாங்க. இந்த டீச்சர்ஸ் எல்லாம் விடுதலை ஆயிட்டாங்க. டீச்சர்ஸுக்கு தான் முதல்ல தண்டனை கொடுத்துருக்கணும். அந்த கரஸ்பாண்டன்ட் நீ பில்டிங்கை அப்படி கட்டின, நீ பில்டிங்கை இப்படி கட்டின அப்படின்னு பூட்டிட்டு போன டீச்சர்ஸை உள்ளே போடலையா? அந்த நாய்ங்க இப்போ வெளியில், நாயே சொல்லக்கூடாது, நாயெல்லாம் கடவுள். அந்த என்ன சொல்கிறது, மலந்தின்னிங்க வந்து வெளியில் சுற்றுதுங்க அந்த டீச்சர்ஸை. ஆனால் எந்த அம்மா அப்பாவும் அதுங்க வெளியில் சுற்றுறத பார்த்தா தன் குழந்தைகளை விட்ட அம்மா அப்பாக்கள் பப்ளிக்காக ஒன்று சேர்ந்து பார்த்தா நிச்சயம் அதுங்க காலி. ஆனால் கடவுள் அதுங்களுக்கு வேறு மாதிரியான முடிவு பண்ணியிருப்பான். என்ன, நான் எல்லாருக்கும் ஒன்று கேட்குறேன், உங்கள் கடமையை செய்யுங்க, அதுவே நீங்கள் கடவுளுக்கு செஞ்சதாக அர்த்தம். உங்கள் கடமையை செய்யுங்கள், அது போகிறோம். அடுத்தவன் கொடுத்த வேலையை அந்த வேலையை செய்யாமல் நீ பாட்டுக்கு உன்னுடைய வேலையில் அலட்சியம் காட்டிட்டு நீ போய் சாமிகிட்ட ரெண்டு கையும் வச்சு கும்பிட்டா அந்த ரெண்டு கை தான் போகும். உன் வேலையை நீ சரியாக பண்ணாமல் நீ என்ன சாமியை கும்பிடுறது? சாமி அப்படி கேட்டாங்களா? எந்த சாமியாவது கேட்டுதா நீ வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக என் கோயிலுக்கு வரணும் உன் வேலையை விட்டுட்டுன்னு? அச்சோ கடவுளே, அந்த குழந்தைகளுக்காக நம்ம மனசார வேண்டுவோம். அதுங்க வந்து இந்த ஜென்மம் அதுங்களுக்கு வந்து சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக. நான் பல கஷ்டங்கள் பார்க்காம சீக்கிரம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அடுத்த ஜென்மம் நல்லதாக அதுங்களுக்கு இருந்து ஜென்மங்கள்னு இல்லாமல் கடவுள் ஆன்மா, அந்த ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கலாம். அந்த அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் எத்தனை வருஷம் ஆனாலும் இது அவங்க கிழவங்களாக ஆனாலும் அந்த வேதனை மனசில் இருக்குங்க அந்த அப்பா அம்மாவுக்கு. எனக்கே அந்த குழந்தைகளுக்கு எவ்வித சம்மந்தமும் நான் இல்லை, கேள்விப்பட்டது தான். அவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி இது நடந்தது, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுது. கும்பகோணத்தில் சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இப்போ நடக்குதா இல்லையான்னு சீல் போட்டாங்கன்னு கேள்வி. அந்த தாளாளர் ஒய்ஃபு பேரில் வச்சது, ஒய்ஃபும் ஜெயிலில் போயிட்டாங்க. பண்ணின அட்டூழி அத்தனையும் அந்த டீச்சர்ஸ் தான் பார்த்தா அந்த தாளாளரும் தாளாளர் மனைவியும் பேரில் இருந்ததுனால அவங்களுக்கு ஜெயில் தண்டனை. இந்த டீச்சர்ஸுக்கு கொஞ்ச நாள் இருந்துட்டு விடுதலை ஆயிட்டாங்க, அவ்வளோதான். ஓகே, இது மாதிரி எந்த கொடுமையும் நடக்கக்கூடாது. ஒவ்வொரு வருட வெள்ளிக்கிழமையும் ஆடி வெள்ளியும் இது ஞாபகம்தான் வரும் எல்லாருக்கும். இது ஞாபகம்தான் வரும் எல்லா குழந்தைகளும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகத்தில் உள்ள அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலோட மேலே உலகத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இந்த இதை முடிக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.